நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்னா 100 கோடி வசூலை கடந்து செல்லும் விடாமுயற்சி திரைப்படங்க அஜித்தோடைய. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 200 கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட விடாமுயற்சி திரைப்படம் வந்து தற்போதைக்கு 108 கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்கிற வந்து படக்குழு வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த திரைப்படம் வந்து 200 கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிய போகிறது வந்து கன்ஃபார்ம் தாங்க. மகிழ் திருமேனியுடைய அருமையான படைப்பில் அஜித்குமார், அர்ஜுன் சர்ஜா, திரிசா கிருஷ்ணன், ரெஜினா கசன்ட்ரா, ஆரோ இவங்களுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்துங்க. இந்த திரைப்படம் வந்து பொங்கலுக்கு வெளியாக இருந்த நிலையில் வந்து தற்போதைக்கு பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி வெளியாக இருந்துன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த திரைப்படத்துக்கு வந்து தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 150 நிமிடம் வந்து இந்த திரைப்படத்தோட நேரம் வந்து சொல்லியிருந்தாங்க. தற்போதைக்கு இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப் வந்து லேக் ஆகிற மாதிரி, செகண்ட் ஹாஃப் வந்து அல்டிமேட்டாக இருக்கிற மாதிரி வந்து நிறைய பேர் அந்த விமர்சனத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, இது வந்து அஜித் படமோ இல்லைன்னா மகிழ் திருமேனி படமோ வந்து இல்லைங்க, சாதாரண ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வந்து மையமாக வச்சு அந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருக்காங்க. அதனால வந்து நேர்கொண்ட பார்வை மாதிரி வந்து அஜித்தை வந்து நீங்கள் வெறித்தனமாக பார்க்கணும்னு நினச்சி வராதுங்க. சாதாரண ஒரு கதையோட வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களை வந்து சர்டிஃபிகேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தோடைய மைய கருத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து நிறைய கருத்து வேறுபாடு காரணங்கள் வந்து நிறைய இடத்துல நடக்கலாங்க. இவங்க ரெண்டு பேரோட கருத்து வேறுபாடு காரணத்தினால வந்து இவங்க பிரிஞ்சாலுமே வந்து மனைவிக்கு ஒரு பிரச்சனை, மனைவி வந்து காணாமல் போனாலோ இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் வரும்போது அதாவது கணவர் வந்து எப்படி துடி துடிக்கிறாரு, மனைவியை வந்து எப்படி காப்பாற்றுறாரு அப்படின்னு சொல்கிற கான்செப்டை வந்து மையமாக வச்சுதாங்க இந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருக்காங்க. கயல் அப்படின்னு சொல்கிற இதில் வந்து திரிசா நடிச்சிருக்காங்க. அர்ஜுன் அப்படின்னு சொல்கிற கேரக்டரில் வந்து அஜித்குமார் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் இவங்க ரெண்டு பேருமே வந்து கணவன் மனைவியாக வாழ்ந்து கொண்டு வராங்க. பின்னர் ரெண்டு பேருக்குமே வந்து விவாகரத்து ஏற்பட்டு ரெண்டு பேருமே வந்து பிரியறதாக இருக்கிறாங்க. தாயார் வீட்டுக்கு வந்து அவங்க வந்து கூட்டிகிட்டு போகிற கேப்பில் வந்து பெட்ரோல் சின்னதாக வந்து அவங்களுக்கு வண்டியில் வந்து ஒரு கோளாறுனால வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறாங்க. பின்னர் கண்டெய்னரில் வர ரெஜினா கசன்ட்ரா மற்றும் அர்ஜுன் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நாங்கள் அவங்கள கொண்டு வர்றோம்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. பின்னர் வந்து அவங்கள வந்து காணாமல் போகிறாங்க. இந்த இவங்களை வந்து கொண்டு போன கும்பல் யார், இவங்களை வந்து எப்படி வந்து நம்ம காப்பாற்றுறது அப்படின்னு சொல்கிற கான்செப்ட் வந்து மையமாக வச்சு திரிசா வந்து காப்பாற்றினாங்களா இல்லையா, அஜித் அவர்கள் வந்து காப்பாற்றினாரா இல்லையா அப்படின்னு சொல்கிற கான்செப்ட் தான் மையமாக வச்சு இந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருக்காங்க. இந்த திரைப்படத்தை இதுவரையுமே நீங்கள் பார்க்காதவங்க திரையரங்கில் போய் பார்க்கலாங்க. கண்டிப்பாக வந்து ஒன் டைமில் வந்து வாட்சபிள் மூவி தாங்க, எந்த ஒரு மாற்றமும் கிடையாதுங்க. நீங்கள் இந்த திரைப்படத்தை வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிச்சுக்கோங்க இந்த படம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு. அதனைத் தொடர்ந்து தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா குட் பேட் உக்லி அப்படி சொல்கிற திரைப்படம் வந்து ஆதிக் ரவிச்சந்திரனோட இயக்கத்தில் வந்து தற்போதைக்கு நடிச்சு முடிச்சிருக்காருங்க. இந்த திரைப்படம் வந்து கூடி சீக்கிரமே வந்து விரைவில் வருங்க. தற்போதைக்கு கார் ரேஸில் வந்து தல அஜித் அவர்கள் வந்து பிஸியாகி இருக்கிற காரணத்தினால வந்து குட் பேட் உக்லி திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட வேலைகள் வந்து முடிவரைப்பட்டுருங்க. அந்த திரைப்படம் வந்து தீபாவளிக்கு வருதா இல்லைனா அடுத்த ஏதாவது உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தியோ இல்லைனா பூஜா ஹாலிடேஸ் வருதா இல்லைன்னா நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். மார்க் ஆண்டனி திரைப்படத்தை இயக்குனர் தாங்க ஆதிக் ரவிச்சந்திரன். அவர் தற்போதைக்கு வந்து குட் பேட் உக்லின்னு சொல்லிட்டு அஜித்தோட தீவிர ரசிகருங்க. அவர் அந்த படத்தை வந்து இயக்கி முடிச்சிருக்காருங்க. அந்த படத்துக்கு வந்து யாரெல்லாம் வந்து ஆவல் காத்திருக்கீங்களோ அவங்க கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.